ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காதும் ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Sara from Sara tarot. So இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, மே மந்த் ப்ரெடிக்ஷன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு. நானும் முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கேன், ஃபஸ்ட்டு மாதிரி தொடர்ந்து அப்லோட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு. ஸோ கண்டிப்பாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் நம்ம வந்து மே மந்த் ப்ரெடிக்ஷன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். பைல் செலெக்ஷன் காட்டுறேன். Intro முடிச்ச உடனே உங்களுக்கு பிடிச்ச பைலை வந்து கண்ணை மூடி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, மனசில் வரக்கூடிய பைலை. ஸோ அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். உங்களோட ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வ பேராக இருக்கட்டும், ஏஞ்சல்ஸ் நேமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் மனசுக்கு தோன்ற நம்பராக இருக்கட்டும், எதையாவது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தாராளமாக கமெண்ட் பண்ணி ஃபீட்பேக் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு மே மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ பயல் நம்பர் 1, யாரெல்லாம் பயல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மே மந்த் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். What's May month prediction for pile number 1? Prediction for pile number 1. Pile number 1. இந்த மே மந்த் உங்களுக்கு வந்து ரொம்ப காம்படிஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எது செஞ்சாலும் போட்டி போட்டு செய்யக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகும். Because இதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. என்னென்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க், உங்களோட எஃபர்ட் வந்து நல்லாயிருக்கும், உங்களோட ஸ்கில்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மற்றவங்க சில பேர் பொறாமப்பட்டோ இல்லை உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு வந்து ஆச்சரியப்பட்டோ உங்களோட போட்டி போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு காம்படிட்டிவாக வந்து போக போகுது, சரிங்களா? அண்ட் கண்டிப்பாக இதில் உங்களுக்கு நிறையா ஹாப்பினஸ் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. மே மந்த்து உணர்வு ரீதியாக ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருப்பீங்க, சரிங்களா? எமோஷ்னல் ரீதியாக. அண்ட் ஏன்னா கண்டிப்பாக நிறையா ஹீலிங் கிடைக்கும் இந்த மே மந்த் உங்களுக்கு. நிறையா ஹீலிங் ப்ராசஸ் வந்து இருக்கும். மனசு வந்து ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். உங்களுடைய தாட்ஸ் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக இருக்கும், நிலையாக இருக்கும். உங்களோட கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப நிலையாக இருக்கும். ஸோ இதனாலே ஏதோ ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் உங்களுக்குள்ளே கிடைச்சா மாதிரி ஒரு திருப்தி ஏற்படும். ஸோ ஒரு ஒரு ரொம்ப சந்தோஷமாக ஆரவாரமாக இல்லைன்னா கூட ஒரு நிதானமான, அதிலே ஒரு அமைதி, அதுக்குள்ளே ஒரு சந்தோஷம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை இருக்கும். மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையோட இருப்பீங்க இந்த மே மந்த்து. ஸோ அதுக்கான ப்ராசஸ் உங்களுக்கு நிறைய நடக்கும். செல்ஃப் ஹீலிங் நிறைய பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவானது, உங்களுடைய யோசனைகளானது ரொம்ப ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். அண்ட் இதில் வந்து சில பேருக்கு உங்களுடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பாஸ் இல்லை உங்களுடைய மென்டர், டியூட்டர், ஸோ இவங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு சஜஷன், ஐடியாஸ் அண்ட் நல்ல ஒரு அட்வைஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனாலையும் சில பேருக்கு வந்து நிறையா ஹீலிங் ப்ராசஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ let's see இந்த மே மந்த் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது இத்தனை நாள் வந்து பண ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அதாவது மற்றவங்க உங்களை ஏமாத்திருக்கலாம், சரிங்களா? பண ரீதியாக நான் சொல்கிறது, பண ரீதியாக உங்களை வந்து ஏமாத்திருக்கலாம், மோசடி செஞ்சிருக்கலாம். பட் அதெல்லாம் எப்படி நீங்கள் ரெக்டிஃபை பண்ண போகிறீங்க, சரி செய்ய போகிறீங்க, அந்த மாதிரியான யோசனைகளை உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ அந்த ஏமாற்றங்கள், பண மோசடி இதெல்லாம் வந்து சமாளிக்கக்கூடிய இல்லை அதுலேருந்து வெளியேறக்கூடிய ஐடியாஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஐடியாஸ் மட்டும் இல்லை, கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ சாலிடாக நீங்கள் அதுக்கான ஆக்ஷனில் வந்து இறங்குவீங்க, அதுக்கான வழியை வந்து நீங்கள் தேடுவீங்க, தேடி அடைவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் உங்களுக்கு வந்து இந்த பண ரீதியான ஏதாவது நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதை யாராவது ஏமாற்றிட்டாங்க, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை டீல் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அதில் உங்களுக்கு ஒரு பெண்ணுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அது உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சிஸ்டராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெல்விஷராக இருக்கலாம். ஸோ ஃபினான்ஷியலி ஸ்டேபிளான ஒரு பெண், அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும் நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து வெளியேறதுக்கு, சரிங்களா? ஸோ அப்படி ஒரு மே மந்த்தாக உங்களுக்கு வந்து இது இருக்கும் நிச்சயமாக. அண்ட் கண்டிப்பாக ஒர்க் ஹெவி லோடாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஒர்க் வந்து ஹெவி லோடாக இருக்கும், அதிகமாக இருக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஏன்னா you deserve it, உங்களுக்கு அது உங்களுக்கு நீங்கள் அதுக்கு தகுதியானவங்க, உங்களுக்கு இந்த வேலை கொடுத்தா கரெக்டாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர் கொடுப்பாங்க. நிறைய பொறுப்புகள் வந்து இந்த மே மாதம் உங்களுக்கு அதிகமாக ஆகும். ஸோ கண்டிப்பாக ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணி முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஏன்னா யூனிவர்ஸ்னுடைய ஒரு பிளான் தான் ஆக்சுவலி உங்களுக்கு இந்த மாதிரியான வேலை சுமைகளை கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரியான அடுத்து உங்களோட லைஃப் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன் பீரியட் மாதிரி கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம் இந்த மே மந்த். ஸோ எவ்வளோ வேலைகள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்தாலும் அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக டிட்டர்மினேஷனோட நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அதுக்கான ஒரு ரிவர்ஸ் யூனிவர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த மே மந்த் அப்படி தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது, சரிங்களா? ஸோ நிச்சயமாக உங்களுக்கான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், சக்ஸஸ், ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். ஒரு கம்ப்ளீஷனான ஒரு மாதமாக இது வந்து இருக்கும்.
பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு புதிய விஷயங்களை தொடங்குறதுக்கு, அதுக்கான முயற்சிகள் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பழசு எல்லாமே கிளியர் பண்ணோம் இல்லையா? ஸோ அதை ஒரு கம்ப்ளீட் பண்ணோம் இல்லையா? அந்த ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மந்த் தான் இந்த மே மந்த் வந்து உங்களுக்கு இருக்கும். Okay, pile number 1. So இதில் கண்டிப்பாக அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. த்ரூ அவுட் வந்து ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, அட்வைஸ் ரீதியாகவும் சரி, ஒரு ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் சப்போர்ட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரியான ப்ராசஸ் உங்களுக்கு இருக்கும். ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கும், நிறைய ரெக்கவர் ஆவீங்க மனதளவில். ஸோ உங்களை பார்த்து நிறைய பேர் வந்து போராமப்பட்டு காம்படிட்டராக வருவாங்க. ஸோ உங்களுக்கு மேலே வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த மாதிரி உங்களை வந்து முன்னிறுத்துவாங்க. ஸோ உங்களை விட நான் அதிகமாக செய்கிறேன், உன்னை விட நான் அதிகமாக நான் ஒர்க் பண்ணுறேன், ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து காம்படிட்டராக பார்ப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு உங்களோட ஸ்கில்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கும். ஸோ இப்படி தான் உங்களுக்கு இந்த மே மந்த் வந்து இருக்க போகுது, pile number 1. Okay, so pile number 1 கண்டிப்பாக உங்களுடைய ரீடிங் பார்த்தீங்க, நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு வேர்டை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். கடவுள் பேராக கூட இருக்கலாம். டைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பைல் நம்பர் 2, யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மே மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். May month prediction May month prediction for pile number 2. Pile number 2 May month உங்களுக்கு ஸ்டார்டிங்கே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. சில பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆகும், சில பேருக்கு மேரேஜ் ப்ரப்போசல் வரும், சில பேருக்கு லவ் ப்ரப்போசல் வரும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு கமிட்மெண்ட் ரேஞ்சுக்கு போகும், ஃபிக்ஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. கமிட்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகும், என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகும், அந்த மாதிரி வந்து இருக்குது. ஓகே, பட் இந்த மே மந்த் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பயம், பதட்ட உணர்வு இதெல்லாம் இருக்கும். ஏன்னா பாஸ்டில் உங்களை யாராவது ஏமாற்றிருப்பாங்க, ரிலேஷன்ஷிப்பில் சரி, இல்லை மேரேஜ் லைஃப்பில் சரி. அந்த ஏமாற்றங்கள், அந்த பிரச்சனைகள், அந்த துரோகங்கள், ஸோ இதெல்லாம் வந்து உங்களை இப்போது ப்ரெசண்ட்டில் வந்து பயமுறுத்தும். ஸோ எங்கே நம்ம திருப்பியும் அந்த ஸ்டெப்பை எடுத்து வச்சா திருப்பியும் அந்த ப்ராசஸை பண்ணால் நம்மளுக்கு வந்து பழைய மாதிரி ஆகிடுமோ, திருப்பியும் நம்ம வந்து ஏமாந்துருமோ, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு விதமான பயம் இருக்கும். ஸோ அது உங்களுடைய மனதில் இருக்கிற வெளிப்பாடு தான் தவிர ரியாலிட்டி அப்படி இருக்காது, சரிங்களா? ரியாலிட்டியில் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வரும். ப்ராக்டிக்கலான சாலிடான ஆஃபர்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வரும் உங்களுக்கு, சரிங்களா? So let's see.
கண்டிப்பாக இந்த மே மந்த் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபார்ச்சூன் இருக்குது. Okay, so good fortune and success இருக்குது. நீங்கள் என்ன விஷ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, என்ன ஆக்ஷன் கொடுக்குறீங்களோ, என்ன காரியம் செய்கிறீங்களோ, அதில் கண்டிப்பாக நல்ல விதமாக உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும், சக்ஸஸ் அமையும், வெற்றி அமையும். என்னென்னா உங்களோட மைண்ட் தான் கொஞ்சம் அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகும். ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்பீங்க, அதுலேருந்து வெளியேற மாட்டீங்க. பட் அதுலேருந்து நீங்கள் வெளியேறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா அதுக்கான டைம் இது. மே மாதம் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கான டைம். இதில் உங்களை யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போனாங்களோ, எதுக்காகலாம் நீங்கள் வந்து பயப்பட்டீங்களோ, ஸோ இந்த எல்லா விஷயமும் வந்து கிளியர் ஆகிறதுக்கான ஒரு டைம் பீரியட் இது. ஸோ நீங்களும் அதுக்கான முயற்சி எடுக்கணும். நீங்களும் வந்து ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபடணும், பழைய விஷயங்கள்லேருந்து வெளியேற பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த சக்ஸஸ் ஆனது நடக்கும். பட் நீங்கள் அங்கேயே ஸ்டக்கப் ஆகி நின்றுட்டுருக்கீங்க, பயந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே நின்றுட்டுருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அது வந்து பிளாக் ஆகும், சரிங்களா? பட் ஓவரால் வந்து இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு வித சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு கல்யாண வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆவீங்க, ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகும், உங்களோட மேரேஜ் ப்ரப்போசல்ஸ் இதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மே மாதமாக தான் இது வந்து இருக்கும், இந்த மாதமாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து சில பேருக்கு வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வந்து கொலாப்ரேஷன் வரும். ஒர்க் ரிலேட்டடாக கொலாப்ரேஷன் வந்து வரும். ஆக்சுவலி நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் வெயிட் பண்ணதுக்கான ஒரு அதாவது உங்களோட பொறுமைக்காக நீங்கள் வெயிட் பண்ணதுக்காக ஒரு பிரதிபலன் இந்த மே மந்த் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நல்ல நல்ல கொலாபரேஷன் இருக்குது. ரிலேஷன்ஷிப்லேயும் பார்த்தாலும் சரி, பண ரீதியாக பார்த்தாலும் சரி, ஒர்க் ரீதியாக பார்த்தாலும் சரி, உங்களை தேடி நல்ல கொலாபரேஷன் வரும். கூட்டு முயற்சி அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மே மந்த். அப்படி கூட்டு முயற்சி செஞ்சு நீங்கள் பண்ணுற எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பட் அந்த கூட்டு முயற்சி செய்யலாமா வேண்டாமா அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு நெருடலாக இருப்பீங்க. ஏன்னா வந்து உங்களுடைய முன் அனுபவங்கள் அந்த மாதிரி இருக்கிறதால, தப்பாக இருக்கிறதால, ஸோ இந்த கூட்டு முயற்சி சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு வித ஒரு நெருடல் இருக்கிறதால அதை நீங்கள் டக்குன்னு எடுக்க மாட்டீங்க, அதுக்கான விஷயங்களை செய்ய மாட்டீங்க. பட் நீங்கள் அதுலேருந்து வெளியேறி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டு முயற்சி நல்லாயிருக்கும். சில பேர் வந்து இந்த மே மந்த் வந்து உங்களோட சேவிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, நிறைய சேவிங்ஸ் பண்ணுவீங்க, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட் அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த டைம் கரெக்டாக இருக்கிறதால. ஸோ சரியான நேரத்தில் நம்ம முயற்சிகள் எடுக்கும் போது அது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும், அது எல்லாமே வந்து ரிவார்ட்ஸ் கொடுக்கும். அது அப்படி தான் இந்த மே மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு போதும், பொறுமையாக இருந்தது போதும். நீங்கள் இப்போது வந்து ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு டைம் இது. நீங்கள் காத்திருந்துப்பீங்களா, எனக்கு ஒரு டைம் வரும், நான் அப்போ சரியான ஆக்ஷன் எடுப்பேன், முயற்சிகள் எடுப்பேன். ஸோ அதுக்கான டைம் இந்த மே மாதம் உங்களுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த டைம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ சில பேருக்கிட்ட நீங்கள் இந்த ப்ராசஸில் மே மந்த் வந்து சில பேர்கிட்ட நீங்கள் உங்களுடைய பேசுகிற விதம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேர் தப்பு பண்ணால் கூட நீங்கள் அவங்கள மன்னிச்சு விட்டு போயிடுங்க. பொறுமை ரொம்ப கடைப்பிடிக்கணும், சரிங்களா? ஸோ என்னென்னா ஆக்ஷனில் இல்லை, நீங்கள் இது வரைக்கும் எதுக்கு பொறுமையாக இருந்தீங்களோ அந்த விஷயத்துக்கான ஆக்ஷன் எடுங்க. பட் பேசுகிறதுல கம்யூனிகேஷனில் ரொம்ப வந்து பொறுமையாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் என்ன வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத. ஏன்னா அதை வந்து சில பேருக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடும், சில பேர் ரொம்ப வந்து நீங்கள் ரூடாக பேசி அவங்கள ஹர்ட் பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் உங்களோட கம்யூனிகேஷன்ஸ், அதாவது அவங்க தப்பே பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். அதை டாலரேட் பண்ண முடியாமல் நீங்கள் வந்து வேர்ட்ஸால் அவங்கள வந்து டிஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா தேவையில்லாத உங்களுக்கும் மனசங்கடங்கள் ஏற்படும், அவங்களுக்கும் மனசங்கடம் ஏற்படும். இது வந்து பார்ட்னர்ஷிப்குள்ளேயே கூட ஒரு சில மனக்கசப்புகளை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால் நீங்கள் பேசக்கூடிய வேர்ட்ஸ் வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் நீங்கள். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப வெட்டோடு துண்டு ரெண்டுன்னு பேசுகிற மாதிரியான சூழல்கள் இந்த மே மந்த் உருவாகும். அதனால் பொறுமையாக போயிடுங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அட்வைஸோட இந்த மே மந்த் ப்ரெடிக்ஷன் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான மே மந்த் ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு பிடிச்ச வேர்டு இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய நேம் ஏதாவது டைப் பண்ணி நீங்கள் ஃபீட்பேக் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மே மந்த் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். What's May month prediction pile number 3?
ஸோ பயல் நம்பர் 3, இந்த மே மந்த் வந்து உங்களுக்கு ஹாப்பியான நியூஸ் ஒன்று இருக்குது. என்னென்னா ரீகன்சிலேஷன் நடக்கும், சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை மேரேஜ் லைஃப்லேயே வந்து ஒரே வீட்டில் இருந்தாலுமே வந்து அந்த உடன்பாடு அவ்வளோவா இல்லை. ஸோ மன ரீதியாக வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னு இருப்பீங்க சில பேர். அண்ட் வந்து ரிலேட்டிவ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க. இந்த மே மந்த் வந்து நீங்கள் யார்கிட்டலாம் பிரிஞ்சு விலகி இருக்கீங்களோ ஸோ அவங்க கிட்ட இருந்தெல்லாம் ரீயூனியன் வந்து ஏற்படக்கூடிய ஒரு டைமாக இந்த மே மந்த் உங்களுக்கு வந்து இருக்க போகுது, சரிங்களா? ஸோ இது எப்படி ரீயூனியன் இருக்கும்னா, கால், மெசேஜ், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரீகனெக்ஷன், ரீகன்சிலேஷன் இந்த ப்ராசஸ் வந்து இந்த மே மந்த் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு பைல் நம்பர் 3. ஸோ உங்களுக்கும் அந்த உணர்வு ஏற்படும். அவங்க மேலே வந்து திடீர்னு அவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னர், அவங்கள பற்றின சிந்தனைகள், அதாவது குட் மெமரிஸ், இதெல்லாம் உங்களுக்கும் வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ which means அவங்களும் உங்களை நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ரீகன்சிலேஷன் பண்ண வராங்க அப்படின்றதுக்கான அர்த்தம் அது, ஓகேங்களா? ஓகே, ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சிங்கிளாக இருக்கிறீங்க. அதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே சரி, பிரேக்கப்பில் இப்போ கொஞ்ச நாளாக சிங்கிளாக இருக்கிறீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட வேல்யூ ஒர்த் வந்து தெரிஞ்சு அவங்களுக்கு தெரிய வரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்டு சில பேருக்கு உங்களுடைய அம்மாவுடைய ஒரு சப்போர்ட், ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்கும் இந்த மே மந்த்து, சரிங்களா? அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க, சஜஷன் கொடுப்பாங்க, உங்களை வந்து நல்ல ஒரு டீச் பண்ணுவாங்க உங்களை. ஸோ அது வந்து உங்களுக்கு நிறைய ஹீலிங் எனர்ஜியை வந்து கொடுக்க போகுது, சரிங்களா? அவங்களுடைய வேர்ட்ஸ், அவங்களுடைய கம்யூனிகேஷன் உங்களை நிறையா ஹீல் பண்ணி வெளியே கொண்டு வர போகுது. அதாவது உங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, ஒய்ஃப், ஸோ இவங்களுடைய அந்த கம்யூனிகேஷன் இருக்குது இல்லையா, அவங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த பேச்சுவார்த்தைகள், அது வந்து நிறைய உங்கள் மனதுக்கு ஒரு ஹீலிங்கையும் ஒரு ஸ்டெபிலிட்டியும் மைண்ட் ரீதியான ஒரு ஸ்டெபிலிட்டியும் வந்து கொடுக்கும். ஸோ அப்படி இந்த மே மந்த் உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களும் நிறைய வந்து நடக்கும். Okay, so let's see. So queen கண்டிப்பாக அவங்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் ஆனது உங்களுடைய மென்டலி நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காகவும் மெச்சூர்டாகவும் ஆவீங்க. ஸோ அப்படி உங்களுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக இதில் உங்களோட ஃபேமிலி சைடு, உங்களுடைய ஃபேமிலி மீன்ஸ் வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது வந்து கிளியர் ஆகும். எஸ்பெஷலி வந்து second relationship, second marriage relationship, அதில் வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனக்கசப்புலாம் த்ரூ அவுட் கம்யூனிகேஷன் மூலிமா அது வந்து சார்ட் அவுட் ஆகும். ரெண்டு பேரும் மெச்சூரிட்டியாக விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவீங்க. அதுவே நிறைய உங்களுக்கு ஒரு ஹீலிங் ப்ராசஸை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த மே மந்த். ஓகே, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் பேசக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஆனது ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்கும். ஸோ ஒரு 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 டிசிஷனை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் மேக் பண்ணுற மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் இந்த மே மந்த் உங்களுக்கு வந்து அமையும். ஸோ வேறு யாருக்காவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஒர்க் ரிலேட்டடாக, இல்லை வேறு வெளியூர்லேருந்து ஒரு பர்சனை எதிர்பார்க்குறீங்க வரணும், இல்லை லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அந்த பர்சன் வரணும்னா கண்டிப்பாக அங்கேருந்து உங்களுக்கு சில பேருக்கு டேரெக்டாகவே வந்து உங்கள் பர்சன் உங்களை மீட் பண்ணுவாங்க. அண்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற பர்சன், அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும் ஒர்க்காக இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்க்குற பர்சன் உங்களை வந்து டேரெக்டாக மீட் பண்ணுவாங்க சில பேருக்கு. சரிங்களா? நல்ல ஒரு மீட்டப்பாகவும் இருக்கும், நல்ல ஒரு கொலாபரேஷனும் வந்து நடக்கும் இந்த மே மந்த் உங்களுக்கு. ஸோ அப்படி அந்த கொலாபரேஷன் நடக்கும் போது அப்போதுலேருந்து நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, நிறைய ரெஸ்பான்சிபிள் உங்களுக்கு அதிகமாகும், நிறைய வந்து ஹெவி ஒர்க் பண்ணுவீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அண்டு இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த கொலாபரேஷன் வரும்போது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எந்த விஷயத்துலையுமே இருக்கட்டும், ஒரு ஒரு சில பேர் ஒரு ஒரு விஷயத்தை டீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பட் பேசிக் என்னென்னா நீங்கள் அதில் நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப வந்து ஃபிசிக்கலாகவும் நீங்கள் வந்து நிறைய டேமேஜ் ஆகிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு ரிவர்ட்ஸ் வந்து இந்த மே மந்த் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கான கொலாபரேஷனும் நடக்கும் அண்ட் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களும் நடக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த May month. So family side சில பேருக்கு உங்களுடைய ஃபேமிலி சைடு நீங்கள் பண ரீதியாக ஏதாவது தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு இருக்குன்னா கண்டிப்பாக அதை வந்து பூர்த்தி செய்வீங்க. சரிங்களா? அண்ட் வந்து ஏதாவது சொத்து ரீதியான பிரச்சனை ஃபேமிலி சைடு இருக்குது, லைக் அங்கேருந்து ஏதாவது சொத்து வரணும் உங்களுக்கு வந்து சேரணும், இல்லை உங்கள் அம்மா அப்பா கிட்டேருந்து வரணும், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் அவங்க வந்து உங்களோட நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுவுமே இந்த மே மந்த் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும். திருப்தி கொடுக்குற மாதிரி சூழல்கள் வந்து அமையும். நீங்கள் அதுதான் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன்கள் கண்டிப்பாக இந்த மே மந்த்து உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக கிடைக்கும். சரிங்களா? சும்மா ஏதோ கிடைக்கணும்னு இருக்காது, அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக ஒரு கம்ப்ளீஷனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். So pile number 3, let's see இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு மே மந்த் அட்வைஸ் மெசேஜ் அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது குலதெய்வ வழிபாடு இருக்குன்னா பண்ணுங்கள். பெண் தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னா அவங்களுடைய வழிபாடு செய்யுங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள வந்து வழிபடுறீங்க, ப்ரேயர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். நீங்கள் மனிதர்கள்கிட்ட அந்த ஸ்ட்ரென்த்தை தேடக்கூட தேவையில்லை, அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஸோ பழைய விஷயங்கள்லேருந்து கடந்து வர்றதுக்கும், இப்போது ப்ரெசண்ட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த பழைய விஷயத்தை திரும்பி பார்க்காம இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு பவர் உங்களுக்கு, ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அந்த பெண் தெய்வ வழிபாடும் நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க. அது செய்யும் போது இன்னும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த, ரொம்ப வருஷமாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட சீக்கிரம் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த May month. Okay, so pile number 3 உங்களோட மே மந்த் ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வமோ இல்லை பிடிச்ச வேர்ட்ஸோ ஏதாவது டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.